கிரவுண்டில் வந்து V squad Titan Karaikudi, Poova brothers, PK brothers Udupi, Rasi Farooq group Karambakudi, இந்த 4 டீமும் இந்த பூல் ஏல விளையாடுறாங்க.
ஸ்கூல் கிரவுண்டில் விளாட்றாங்க இந்த 4 டீமு.
ஸ்கூல் கிரவுண்டில் விளையாடுறாங்க. சரிங்களா?
ஆ ஓகே
இதில் வந்து என்ன ரிவ்யூ வந்து wide, no ball, run out, இதுக்கு மட்டும்தான் ரிவ்யூ. மற்ற இதுக்கு ரிவ்யூ கிடையாது. ஒரு டீமுக்கு வந்து ஒரே ரிவ்யூ தான். சரிங்களா?
ஓகே ஓகேண்ணா.
உங்களுக்கு
ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ABCD இந்த மாதிரி வந்து கொடுக்குறோம். இதில் ஏபி எடுக்கிற டீம் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடுவாங்க. சிடி எடுக்கிற மேட்ச் வந்து ரெண்டாவது மேட்ச் எடுப்போம்.
ஸோ ஏ யார் பி யார் அப்படிங்கிற சூஸ் பண்ணுறதே லாட்டு போட்டு விழுகிறது.
ஆமாம், வந்து அவங்க குழுக்கள் முறையில், ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து நாங்கள் இவங்களோட விளையாடணும்னு சொல்லிட்டோம்னா அது ஃபைட்டாக இருக்கும் அப்படின்னு அவங்களும் ஃபைட் பண்ணுவாங்க.
ஆ
இந்த சான்ஸை மட்டும் அவங்களுக்கே நாங்கள் கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் மேட்ச்
ஓ ஓகே ஓகே. யார் ஏ யார் பிங்கிறதே லாட்டு போட்டு தான் எடுக்க போகிறேன். ஓ சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர்ண்ணா.
அவங்க டீம் கேப்டனே எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? 4 டீம் கேப்டன் பீஸ் இந்த போடுங்க,
இன்னொரு
இங்கே முன்னாடி வந்து இதில் போடுங்க.
எடுங்கப்பா, ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுங்க.
ஆளுக்கு
எடுத்துட்டு ஏபி மட்டும் அப்படியே முன்னாடி வந்துருங்க. சிடி மட்டும்
அப்படியே அது மட்டும் சொல்லிடுங்கண்ணா.
ஏ ஏ பி ப்ரோ, ஏ வந்து உடுப்பிங்க, பி வந்து பூவா பிரதர்ஸ்.
பாபு பாபு என்னது? ஏ அண்ணன் பி Udupi Poova brothers Keeranur,
ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் match வந்து ஏக்கும் பிக்கும் மேட்ச் நடக்கும்.
C Karambakudi Karthi அண்ணனோட டீமு, காரைக்குடி வந்து டி.
ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ஏக்கு பிக்கு நடக்கும். ரெண்டாவது மேட்ச் வந்து பிக்கும் சாரி D.
So first match யாருக்கு அப்படிங்கிறத மட்டும் அப்டேட் பண்ணிடுறேன்.
ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து
சிடிக்கு ரெண்டாவது மேட்ச், ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ஏபி கரம்பு.
உடுப்பிக்கும் பூவா பிரதர்ஸ் கீரனூர்.
பூவா பிரதர்ஸுக்கும் பாபு டீமுக்கும் ஃபர்ஸ்ட் மேட்ச். ஓகேண்ணா. கீரனூர் டோர்னமெண்ட்டில் நடக்கிற first match Keeranur Poova brothers versus so Udupi ரெண்டு டீமுக்கான தரமான மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். உடுப்பிக்கு இன்னைய டேவில் சேலம் ஆஸ்கர் சிசி பிளேயர்ஸ் விளாட்றாங்க. ஸோ பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. இந்த மேட்ச் 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் 2 ஓவர் பவர் பிளே, 4 பாலர் யூஸ் பண்ணணும். பிச்சு அப்படியே பல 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 பலன்னு கண்ணாடி மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போவுமே ஸ்கூல் கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் பிச்சு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மேட்சுக்காகவும் ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிளில் 360 பிரதாப், நான் சைக்கிளில் இருக்க போகிறது தேவா. ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் இந்த டோர்னமெண்ட்டுக்கான ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறது Prasanna. Let start beginning 2 lakh match. Inside edge வந்துச்சு. சூப்பரான ஸ்டாப்புங்க. கார்த்தி நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட எங்கள் பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு பூவா பிரதர்ஸுக்காக பிரசன்னா. பிரசன்னோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பிரசன்னா. பாலோட third one again slower variation கன்சூட்டா மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் பிரசன்னா. நல்ல ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம் பூவா பிரதர்ஸ் பக்கமாக. பாலோட ஃபோர்த் ஒன் வர்ற டீ சூப்பராக அடிச்சிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்டரியில் கொண்டு வராரு அப்படின்னு நினைக்கிறேன். 6 போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ரன்னை 6ல் கொண்டு வந்திருக்காரு எங்கள் பிரதாப்.
போன பாலில் 6 அடித்த பேட்ஸ்மேன். ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நாலாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பிரசன்னா. ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் தெளிவாக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க ஃபீல்டர் முத்துப்பாண்டி ஃபீல்டர் சிங்கிள். முதல் ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க. முதல் ஓவரில் ஒரு 6 அடிச்சிருக்காரு.
காரை மட்டும் கொஞ்சம் வந்து
செகண்ட் பவர் பிளே ஓவர் பட எங்கள் Abhi Kerala player. First one fast ball சூப்பராக அடிச்சாருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 6 எந்த இடத்துல அடித்தாரோ அதே இடத்துல அடிச்சிருக்காரு. இந்த மாதிரி பவுண்டரி போயிருக்கு.
சென்ற ஓவரிலே 6 அடித்த மட்டை வீச்சாளர்.
செகண்ட் ஒன் அகைன் சூப்பராக அடிச்சிட்டாருங்க. இதுவும் தாண்டி எங்கேயோ போய் விழுந்திருக்கு. அந்த மரத்தெல்லாம் தாண்டி விழுந்திருக்கு. சூப்பராக ஆடி இருக்காரு. ரெண்டாவது 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பிரதாப்.
சிறப்பான ஒரு 6 அடித்த
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் உள்ள வந்த பாலை அடிச்சிட்டாருங்க வெளில. பேக் டு பேக் 2 6, மூணாவது 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு பிரதாப் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
அகைன் உள்ள.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் அடிச்சிட்டாருங்க. அகைன் ஒரு 6ஆன்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்டரி போயிருக்கு. ஸோ இந்த பாலையும் 6 இருந்தால் RT 6 ஆயிருக்கும். பட் எக்ஸ்பென்சிவ் ஓவராக இங்கே எடுத்துகிட்டு போய்க்கிருக்காரு. எல்லா பாலையும் பவுண்டரி 6 அடிச்சு இங்கே பிரதாப். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. லாங் ஆப்பில் சான்ஸ் ஃபார் வெங்கட் இருக்காரு ஃபீல்டர். தெளிவாக ஃபீல்டரை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் தேவா மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் சிங்கிள் ஓடிட்டாலா டாட் பால் பதிவு பண்ணியிருக்காருங்க. 2 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க. 2 ஓவருக்கு 28. தேர்ட் ஓவர் படம் எங்கள் பிரசன்னா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பிரசன்னா குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பிரசன்னா. பாலோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் படலை அப்படிங்கிற பட்சத்தில் டாட் பாலாக மாதிரி இருக்குது. பேக் டு பேக் 2 பாலில் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா. பதிவு பண்ணுற 6வது டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவரில் எப்படி முதல் 3 பாலையும் டாட் பாலாக போட்டாரோ அதே மாதிரி அவர் போடுற ரெண்டாவது ஓவர்லையும் 3 பாலை கன்சியூட்டியாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கு தெளிவாக பட்டுருச்சுங்க. சான்ஸ் பார் பவுண்டரி போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பிரதாப். பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர், அகைன் ஒரு டாட் பால்.
ரன்கள் எதுவும் பெறப்படவில்லை.
Last one more delivery. மூணாவது ஓவரோட நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போகுதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க 6.
6. சிறப்பான ஒரு
இந்த ஆறோட மூணாவது ஓவர் எங்கள் முடிவு கொண்டு வந்திருக்காரு. 3 ஓவருக்கு 38 ரன் அடிச்சிருக்காங்க. இந்த மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட எங்கள் variation bowler Hari Musri Hari. First one ball வந்த பக்கமாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. கண்ட்ரோல்டா சிங்கிள்.
திசையிலே சிறப்பான முறையில் செலுத்தி
ஹரியோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிட்டாருங்க. கண்டிப்பாக அது தாண்டி போகும். சூப்பராக போயிருக்கு.
சிறப்பான ஒரு
ஃபர்ஸ்ட் பாலே பவுலர் யார் மாறினா என்ன, என்னோட ரன் விகிதத்தை மாற்ற மாட்டேங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு. Pratap on fire. Another one 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. ஹரியோட செகண்ட் ஒன் பால் வந்த பக்கமாக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா நவீன் பாபா தாண்டி போயிருக்கு. பவுண்டரி போயிருந்தான்னு பார்த்தா பின்னாடி பிரச்சனை விரட்டி வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க. 2 ரன் ஓட்டாங்க.
ஓட்டங்களை பெறுகின்றனர்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை காலில் பட்டிருக்கு. ஸ்லோயர், அதன் காரணமாக எங்கள் டாட் பாலை மாற்றிருக்காரு ஹரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக கீப்பிங் பண்ணியிருக்காரு. Dot ball. Next one slower கவர்ஸில் அடிச்சிருக்காரு. தெளிவாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா வெங்கட் எவ்வளவு விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
4 ஓட்டங்கள்
அகைன் ஒரு பவுண்டரியை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
அணி பிரதாப்
4 ஓவருக்கு 51 ரன் அடிச்சிருக்காங்க. எந்த விக்கெட்டையும் கொடுக்காம நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். முதல் 4 ஓவர் கண்ட்ரோலாக வச்சிருக்காங்க பேட்டிங்கில். இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் Naveen Babu variation bowler. First one chance for கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் சூர்யா தெளிவாக பிடிச்சிருக்காருங்க. இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் விக்கெட்டை 5வது ஓவரில் எடுத்து கொடுத்துருக்காரு நவீன் பாபு. தேவா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஒன் டவுன் மேட்ச் பண்ணா எங்கள் லொட்ட சத்யா.
50 ஓட்டங்களை பிரதாப் எடுத்துள்ளார் தனது அணிக்காக.
பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
இதோ இளங்கை பந்து வீச்சாளர்.
1 2ஆன்னு பார்த்தா சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வேரியேஷன் பவுலர் அடிச்சுட்டாருங்க. 6. இந்த ஆறோட இங்கே 50 ரன் கிடக்குறாரு 360 பிரதாப்.
சிறப்பான ஒரு 6. 6 ஓட்டங்களை
இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் 50 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பிரதாப். ஒன் மேன் ஷோவாக ஆடி இருக்காரு. சூப்பரான ஒரு இன்னிங்ஸுங்க, நல்ல ஷாட்டை கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் ஸ்லோயராக இருந்தாலும் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபுல் டாஸாக விழுந்த காரணத்தினால விழுந்து பிடிச்சிருக்காரு பிரசன்னா. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சா, ரொம்ப லோ கேப்டாக வந்ததுனால பிடிக்கலன்னு நினைக்கிறேன். சூர்யா போயிருக்காரு பாலுக்கு.
கீப்பரின் சிறு தவறினால் ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
Single. Next one full toss தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சின்ன கேப்பு தான், அதையும் அங்கே கிளியர் பண்ணியிருக்குங்க.
மேலும் 4 ஓட்டங்களை பெறுகின்றனர்.
அகைன் ஒரு பவுண்ட்ரி. இங்கே அன்ஸ்டாப்பபுளாக ரன் எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம் எங்கள் பிரதாப்.
இந்த விக்கெட்டை
5 ஓவருக்கு 64. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். கண்டிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற ஓவராக இருக்க போகுது. முக்கியமான ஓவர் ஹரி அவர் கொடுத்துருக்காங்க.
லாஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன். சூப்பரான பந்து, திருகல் பந்தாக மாற்றிருக்காரு. நிற்க வச்சு மாறுறாங்களான்னு பார்த்தா எஸ், சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆகுறாரு. கிட்டத்தட்ட 60 ரனுக்கு மேலே பதிவு பண்ண பேட்ஸ்மேன். அதன் காரணமாக இங்கே நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா உதயா இருக்கார் ஃபீல்டர். தெளிவாக த்ரோவா அங்கே அடிச்சிட்டாருங்க. நிற்க வச்சு மாறணும்னு பார்த்தாலும் முடியாது. பேக் டு பேக் 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு இங்கே 360 பிரதாப். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பால். டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. கார்த்தி லிவிட் கேட்டிருக்காரு. மாலையிட்டு கார்த்தி பிடிச்சாருங்க கேட்சை. விக்கெட்டோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் சூப்பராக ஆடி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து எங்கள் Pratap well played. First innings முடிவில் 78 அடிச்சிருக்காங்க. 79 target for Poova brothers Keeranur. ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க. சைக்கிள் இருக்க போகிறது வெங்கட், நான் சைக்கிளாக மாலையீடு கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண variation bowler Babu. First over first one. First பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் சான்ஸ் பார் ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஆனால் தாண்டி போயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்கள் வெங்கட். ஒரு ஆறோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இந்த இன்னிங்ஸை. செகண்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காருங்க. சரியான வேரியேஷன் ஸ்லோயரில் தெளிவாக போட்டிருக்காரு பாபு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. First dot ball. Next one இந்த மாதிரி உள்ள குத்தி வெளில திருப்பியிருக்காரு. லெக் கட்டர் வேரியேஷன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 dot ball. Fourth one ஃபுல்டா ஸ்லோயர், ஆனால் தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க வெங்கட். தாண்டி போயிடுச்சுங்க. ரெண்டாவது 6 பேட்லேருந்து வர ரன்னை ஃபுல்லாகவே இங்கே சிக்ஸாக மாற்றிருக்காரு முதல் ஓவரில். பாலோட ஃபிஃப்த் ஒன் வெளில குத்தி உள்ளே திருப்பியிருக்காரு. அதன் காரணமாக உடம்புல பட்டு போயிருக்கு. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். நல்ல ஸ்டாப் சிங்கிள். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன். வார்னிங் பேட்ஸ்மேன் வந்தால் மாலையீடு கார்த்தி ஆன் ஸ்ட்ரைக். பால் வந்த பக்கமாக சூப்பராக அடிச்சிருக்காருங்க. வெரி க்ளோஸாக போயிருக்கு. பவுண்ட்ரியோட முதல் ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 17 ரன் அடிச்சிருக்காங்க POOVA BROTHERS Keeranur. Second over பட எங்கள் குமரேசன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் உடச்சு போட்ட பால் ஏந்திருக்காரு. சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி ஆறா செக் பண்ணி கொடுப்பாங்க. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி வெங்கட் பேட்லேருந்து பாலோட செகண்ட் ஒன் சரியான சாட்டுங்க. பேட்டை சரியான பாஸ்டாக எடுத்தாரு. எங்கேயோ போய் விழுந்திருக்கு. தொலைதூரம் அடிக்கப்பட்ட 6. அனதர் ஒன் 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு வெங்கட்.
Next one slower விட்டு தட்டியிருக்காரு. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். ஃபீல்டர் லைனாக விரட்டி வந்திருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஸ்டைலிஷாக அடிச்சிருக்காரு கார்த்தி ஆன் கிளாசிக் அப்படின்னு சொல்லலாம். பார்க்கவே நல்லா இருந்துச்சு. சூப்பராக அடிச்சாருங்க ஒரு 6.
சூப்பராக
நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ட்ரைவுக்கு போனார். கவா ட்ரைவ் அகைன் ஒரு பவுண்ட்ரி. ஒரு 6க்கு அப்புறம் பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. அகைன் ஒரு பவுண்ட்ரி. கடைசி 3 பாலில் 16 ரன்னை குயிக்கராக கொண்டு வந்துட்டாரு. சாரி, 14 ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு மாலையீடு கார்த்தி. ஸோ 2 ஓவரையுமே எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிருக்காங்க. 2 ஓவருக்கே 43ங்க. அப்படியே மேட்சோட மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இங்கே POOVA BROTHERS KEERANUR தொடர்படா எங்கள் ரைனா பவுலர் கைக்கு பக்கத்தில் போணுச்சு. ரெண்டாம் மாத்திரை ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. மாலையீடு கார்த்தி கால் பண்ணி ஓட்டாருங்க. சரியான ரன்னிங்க. 2 பேட்ஸ்மேனே ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய பேட்ஸ்மேன். ஸோ அதன் காரணமாக எங்கள் ரிஸ்கி ரன்னையும் கம்ஃபர்டபுள் 2வாக மாற்றிருக்காங்க. Second one chance for wide கொடுத்துருக்காங்க. ஸோ போன பாலில் ஒயிட் கொடுத்துருந்தாங்க. அதை ரிவ்யூ கேட்டு ஸோ தேர்ட் நம்பர் செக் பண்ணிட்டு அதை டாட் பால் கொடுத்துட்டாங்க. ஸோ கரெக்டாக ரிவ்யூ எடுத்திருக்கான்னு சொல்லலாம் எங்கள் பிரதாப். ஸோ அதே மாதிரி இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே ஒரு ரிவ்யூ ஒயிடுக்கு run out and no ball appeal பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க. சூப்பராக அடிச்சிருக்காரு. இந்த பால் 6 அடிக்கணும்னு இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதன் காரணமாக தான்.
Run out and no ball appeal பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. பிகின் ஸ்டம்பில் இந்த ஃபீல்டர் தேவா நல்லா சப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மலையடி கார்த்தி ஒரு மாதிரி பவுலரை கன்ஃபியூஸ் பண்ணி தரையில் ஆடி இருக்காங்க. சான்ஸ் பார் டபுளான்னு பார்த்தா ஃபீல்டர் குமரேசன் வெரைட்டி பாலுக்கு வந்திருந்தாலும் இங்கே ஓட்டாங்க. வெரைட்டி 2 run double. Next one சுவிட்சுக்கிட்டு திரும்பியிருக்காரு. தெளிவாக போயிருக்குங்க. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி. சுவிட்சுக்கிட்டு திரும்பி ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி எங்கே பதிவு பண்ணுறாரு மாலையீடு கார்த்தி. பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் முதல் 3 ஓவரில் மேட்சோட மொமெண்ட்டை அப்படியே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 2 பேட்ஸ்மேன் மாலையீடு கார்த்தி அண்ட் வெங்கட் அப்படின்னு தான் சொல்லணும். 3 ஓவருக்கு 58. நாலாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பால் 8ஓட சேர்த்து இந்த குட்டான சாட்டில் ஒரு 6 ரன்னை சேர்த்துக்கங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு வெங்கட். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6, 64 ரன்னை கொண்டு வந்துட்டாங்க இங்கே கீரனூர் POOVA BROTHERS.
3 ஓவருக்கு
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலர் தலைக்கு மேலே போயிருக்கு. டபுளாக சிங்கிளான்னு பார்த்தா மாலையடி கார்த்தி ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. Next one full toss square லெக்கில் திருப்பி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாபு இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். சிங்கிள் பாலோட next one full toss ball எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6 போயிடுச்சுங்க. அகைன் ஒரு 6. பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் எங்கள் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேரும் மேட்சை ஆல்மோஸ்ட் வெற்றிக்கு பக்கத்தில் கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். சூப்பராக ரெஸ்பான்சிபிளாக எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் நான் அன்ஸ்டாப்பபிளாக கொண்டு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேக் டு பேக் 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. வெங்கட் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச்சில் 50-யை பதிவு பண்ணியிருக்காரு வெங்கட். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பிரதாப் பண்ணியிருந்தாரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி, கம்பேக்கிங்கான டெலிவரி, டாட் பாலாக மாறி இருக்கு. மேட்ச் எங்க டை பண்ணிட்டாங்க. இந்த மேட்சுக்கான அடுத்த ஒரு படம் எங்கள் சக்தி. பால் வந்த பக்கமாக அப்படி ஒரு ரன்னோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க. மச் டிசர்வ் வின் அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேருமே மேட்சை முடிச்சிருக்காங்க.